Hi Akhil.
Hi Titus, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் அகில், நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் டைட்டஸ்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே.
அவங்களாம் கர்த்தருடைய கிருபையில சூப்பராக இருப்பாங்க டைட்டஸ்.
ஓகே அகில், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம்,
பன்னெண்டு.
இந்த பாடத்தோட தலைப்பு
நீர் யார் பக்கம்?
ஓகே அகில், இன்னைக்கு நம்ம கூப்பிட்டுருக்க கெஸ்ட் யார் அகில்? இந்த பாடத்தை சொல்லித்தர.
இந்த பாடத்தை சொல்லித்தர நம்ம டோனி வராங்க டைட்டஸ்.
அப்படியா அகில்? எங்க டோனி இன்னும் காணா?
போய் கூப்பிட்டுட்டு வரியா?
ஆ நான் கூட்டிட்டு வரேன் Akhil.
Tony, Tony, Tony.
Tony,
Hello Tony.
Hello Akhil, எப்படி இருக்க அகில்? நல்லா இருக்கியா அகில்?
ஆ நான் நல்லா இருக்கேன் டோனி.
அகில், இன்னைக்கு நான் தானே கெஸ்ட்டு.
ஆ ஆமா டோனி, நீ என்னமோ சூப்பரான ஸ்பீச் சொல்லுவியாமே.
ஆமாம், இன்னைக்கு நான் எல்லாருக்கும் சூப்பரான ஒரு பைபிள் ஸ்பீச்சை வந்து சொல்ல வந்திருக்கிறேன். ஆனால் நான் கெஸ்ட்டுன்னு கூப்பிட்ட உடனே எனக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை, என்ன பயமாக இருக்குதே, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே.
டோனி, ஒப்பனா நீ சொல்ல வந்ததே மறந்துட்டியா?
ஆமாம் ஆமாம் அகில், கரெக்டாக சொல்லிட்டேன். என்னை தான் கெஸ்ட்டாக கூப்பிட்டீங்க. நான் தான் பேசணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்த உடனே எல்லாத்தையும் பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டேன். நான் என்னன்னே தெரியலையே, என்ன என்ன பண்ணுறது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஒன்னே மாதிரி தான் பைபிளில் யோசுவான்னு ஒருத்தவங்க கானான்குள்ளார போனாங்க.
அப்படியா?
ம் ஆமா டோனி, போனோடனே அவங்க நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க, நிறைய பண்ணணும் அப்படி இப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு போனோடனே எல்லாமே மறந்துருச்சு.
ஐயோ, அப்போ என்ன மாதிரி எல்லாமே அவருக்கு மறந்துருச்சா?
ஆமா டோனி,
ஐயோ, அப்போ என்ன ஆச்சு
நிறைய பிளான் வச்சிருந்தாரு, நிறைய இப்படி அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தாரு. ஆனா எல்லாத்தையும் மறந்துட்டாரு.
அப்புறம்?
அவருக்கு யார் ஹெல்ப் பண்ணா அப்படின்றதான் இந்த பாடத்துல பார்க்க போறோம்.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நான் மறந்த மாதிரி அவரும் பெரிய பிளானோட போயிருப்பாரு. அவருக்கு யார் ஹெல்ப் பண்ணா? சரி, இந்த இன்சிடென்ட்டை நீ சொல்றியா? யார் சொல்லி கொடுப்பா எனக்கு?
நான் சொல்லி தரல, என் ஃப்ரெண்டு டைட்டஸ் சொல்லி தருவான்.
அப்படியா? அப்ப உன் ஃப்ரெண்டை போய் சீக்கிரம் வர சொல்லு அகில், சீக்கிரம்.
டைட்டஸ், டைட்டஸ், இங்க கொஞ்சம் வாயேன்.
ஹாய் டைட்டஸ், வந்துட்டியா? அகில் சொன்னா நீ தான் எனக்கு அந்த பாடத்தை சொல்லி கொடுக்க போறேன்னு. எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லிக் கொடு. நான் தான் இன்னைக்கு கெஸ்ட்டு, ஆனால் நிறைய இதை நான் மறந்துட்டேன். நீ எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு.
சொல்லிக் கொடுக்குறேன் டோனி. இந்த மாதிரி மோசே அங்கிள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு வந்தாங்கல்ல, செங்கடலை பிளந்து அது வழியா கூட்டிட்டு வந்தது. அதுக்கப்புறம் யோர்தான் ஆறை பிளந்து அதுக்கப்புறம் அதுல உலர்ந்த தரையில கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருந்தாங்க யோசுவா அங்கிள்.
ஆமா. அப்படியா? ஆமா, ஏன்னா மோசே கூட அவரும் வந்தார்ல.
ஆ ஆமா டோனி. இப்படி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கப்ப இந்த இவங்க கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க.
ஆ, நாற்பது வருஷமா போனவங்க இப்ப யோசுவா கூட கானான் தேசத்துக்கு போயிட்டாங்களா?
ஆ போய் சேர்ந்துட்டாங்க டோனி. அப்ப வந்து பஸ்கா பண்டிகைக்கு அடுத்த நாள் புளிப்பில்லாத அப்பம் பண்டிகை.
ஆமா,
அப்ப வந்து ஜனங்கள்லாம் அங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல.
புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அப்படிதானே?
ஆமா டோனி. அது மட்டும் இல்ல, அந்த தேசத்தோட விளைச்சலெல்லாம் அன்னைக்கு அவங்க சாப்பிட்டாங்க டோனி.
அப்படியா? அப்புறம்?
இந்த மாதிரி இருந்தப்ப நாற்பது வருஷம் மண்ணா பொழிஞ்சிச்சுல,
ஆமா, தூதர்களுடைய அப்பத்தை மன்னாவா ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தாரு.
அந்த மண்ணா நின்றுச்சு.
ஆ, கரெக்ட், கரெக்டா சொன்ன டைட்டஸ். ஏன் கேட்டேன்னா, அவங்க விளைச்சலை முதல்ல கை வைக்கிறப்ப அது வரைக்கும் கடவுள் கொடுத்தாரு. அவங்க விளைச்சலோட அறுவடையை சாப்பிட ஆரம்பிச்ச உடனே நின்னு போச்சு, அப்படிதானே?
ஆமா டோனி, கரெக்டா சொன்ன. அப்ப வந்து எரிகோவோட சமமான வெளியில யோசு அங்கிள் நின்றுட்டு இருந்தாங்க.
ஆ,
அப்போ அவங்க ஒருத்தவங்க பட்டயத்தை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
அப்படியே சோல்ஜர் மாதிரி உருவின பட்டயத்தை வச்சு அப்படி கம்பீரமா ஒருத்தர் நின்னாரு, அப்படிதானே?
ஆமா டோனி, கரெக்டா சொன்ன. நீங்க எங்க சேர்ந்தவங்களா இல்ல எங்க எதிரிய சேர்ந்தவங்களா அப்படின்னு கேட்டாங்க.
அப்படியா? அப்ப பெரிய சோல்ஜரா பட்டயத்தை நின்னவங்க யார சேர்ந்தவங்க? யோசுவாவோட ஜனங்களை சேர்ந்தவரா இல்ல எதிரிங்களை சேர்ந்தவரா?
அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு சொன்னாங்க.
டைட்டஸ், எனக்கு ஒரு டவுட்டு. ஏன் கேட்டா கர்த்தருடைய தூதனானவர்னா என்ன? அப்ப அப்ப அங்க நின்னது தூதனா?
இல்ல டோனி, பைபிள்ல எப்பெல்லாம் தூதன் வந்தான் சென்றான் அப்படிலாம் போனுச்சுன்னா அது வந்து தூதன் வந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்படியா?
ஆ இந்த மாதிரி தூதன் வந்தா சென்றா அப்படின்னு வந்துச்சுன்னா அங்க ஏசாமி வந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ, அப்ப வந்தது தூதனானவரா வந்தது இயேசு கிறிஸ்து, அப்படிதானே?
ஆமா டோனி.
அப்ப பைபிள்ல ஆகார் கிட்ட பேசினது, ஆபிரகாம் கிட்ட மூன்று புருஷர்கள்ல ஒருத்தரா வந்தது, அப்புறம் யாக்கோபோடு தூதனானவரா போராடினது, அப்புறம் சிம்சோனோட அப்பா மனோவா கிட்ட பேசினது தூதனானவரா வந்தது இந்த ஏசாமி தானே?
ஆமா டோனி.
ஐயோ, அப்ப அவரை பார்த்த உடனே யோசுவாவுக்கு என்னாச்சு?
அவங்க முகம் குப்புற விழுந்து அவங்கள பணிந்து கொண்டாங்க.
அப்படியா?
ஆ அப்ப வந்து அதுக்கு ஏசாமி சொன்னாங்க, உன்னோட பாதரட்சியை கழட்டி போடு, இது பரிசுத்தமான பூமி அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, ஏன்னா அது கானான கடவுள் கொடுக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப கானான் ஒரு பரிசுத்தமான பூமி தானே?
ஆமா டோனி.
இதை பார்த்த உடனே அப்பதான் யோசு அங்கிள் பெரும் மூச்சு விட்டாங்க. நம்ம என்னென்னமோ பிளான் போட்டிருந்தோம், அதெல்லாம் மறந்துட்டோம். லாஸ்டா ஏசாமி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ட்டு.
ஆமா, ஏன்னா யோசுவாவுக்கு பெரிய பிளானோட போயிருப்பாரு. ஐயோ, எப்படி எதிரியை நான் ஜெயிக்க போறேன், எப்படி இந்த மக்களுக்கு நான் அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்க போறேன், எப்படி நடத்த போறேன் அப்படின்னு இவரே பிளான் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஆனா அங்க போன உடனே ஏசாமி நம்ம கூட தூதனானவரா வராருன்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிருச்சு. அப்படிதானே?
ஆமா டோனி.
அப்ப யுத்தம் கர்த்தருடையது, என்னோடது இல்லைன்னு அவர் நினைச்சார். அப்படிதானே?
ஆமா டோனி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யார் பக்கம்? நீங்க ஏசாமி பக்கமா இல்ல எதிரி பக்கமா? ஏசாமி பக்கம் இருந்தீங்கன்னா நீங்க பெரிய வெற்றியை காண்பீங்க.
எஸ், கரெக்டா சொன்ன டைட்டஸ். நீங்க ஏசாமி பக்கம் இருந்தா உங்க பிளான் எல்லாம் அவர் ஈஸியாக்கி கொடுப்பாரு. நீங்க ஏசாமி பக்கம் இல்லைன்னா உங்க பிளான்ல ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படிதானே டைட்டஸ்?
ஆமா டோனி, கரெக்டா சொன்ன.
டைட்டஸ், எங்க அகில காணா?
ஆமா, அந்த அக்கில காணா.
இரு இரு, நான் போய் வர சொல்றேன். டேய் அகில், அகில், அகில் எங்க போன?
டைட்டஸ், டோனியை காணோம். டைட்டஸ் எங்க போனானே தெரியல.
அவன் உன்னைய தேடி தான் அகில் வந்தான்.
அப்படியா டைட்டஸ்? அப்படின்னா கதை முடிஞ்சிருச்சா?
ஆ, முடிஞ்சிருச்சு அகில். டோனிக்கு நானே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன்.
ஓ அப்படியா டைட்டஸ்? ஆமா டைட்டஸ், இந்த பாடத்தோட மனப்பாட வசனம் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆ, தெரியும் அகில்.
சொல்லு பாப்போம்.
யோவான் பதினாலு ஒன்று, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். யோவான் பதினாலு ஒன்று. ஓகே அகில், இந்த பாடத்தோட கருப்பொருள் உனக்கு தெரியுமா அகில்?
ஆ தெரியும் டைட்டஸ்.
இங்கே சொல்லு பாப்போம்.
நம் அன்பான தேவனை நாம் தினமும் ஆராதிக்கலாம்.
வெரி குட் அகில். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் புதிர் எத்தனை அகில்?
புதிர் பன்னெண்டு.
ஓகே அகில், அங்க பாரேன். யோசுவாட்ட இது பரிசுத்தமான பூமி, உன் பாதரட்சையை கலற்றி போடு அப்படின்னு யார் சொன்னான்ட்டு அங்க பதில் கீழே இருக்கு. செகண்ட் லெட்டரை அடிச்சுட்டா ஆன்சர் வந்துடும்.
கா ஏர் ஏ த ரோ டை ய கர்த்தருடைய சே நை இ என் சேனையன்
கா ஏ ஏ த ரு டை ய கர்த்தருடைய சே நை இ என் சேனையின் ஆ தி ப தி அதிபதி.
ப அதிபதி
கர்த்தருடைய சேனையின் அதிபதி.
கர்த்தருடைய சேனையின் அதிபதி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சூப்பராக சொல்லியிருப்பீங்க. நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் படத்தில் சந்திக்கலாம். Bye bye. God bless you.
Bless you. Bye bye.
Bye bye.